வணக்கம் friends, welcome to my channel. இன்று 20.1.25 திங்கட்கிழமை, ஹஸ்தம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவு அளிப்பதாகவும் ஏற்றம் தருவதாகவும் இருக்கும். மேலும் மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு தேவையில்லாத பிரச்சனைகளும் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். மற்றவர்களிடம் பேசும்போது மிகவும் நிதானமாக இருப்பது உங்களுக்கு நன்மை பெற்று தரும். இன்று அத்தியாவசிய பணிகளை செய்து தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு மனநிறைவு அடையலாம். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வருவதோடு மனநிறைவும் மனதைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். கடந்த சில நாட்களாகவே சுபகாரிய தடைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருந்தது. இன்று பிரச்சனைகள் விலகுவதோடு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சந்தர்ப்பமும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். ஏற்கனவே பல திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள். அதன்படி நடத்த முடியாமல் தடைகள் வருவதால் சற்று மன வருத்தம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, பல நாள் பிரச்சனைக்கு இன்று நல்ல முடிவு வரும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை வெறுத்தவர்களே உங்களை நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று எந்த வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் நல்ல ஒரு லாபத்தை சந்திக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதோடு குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்று தொட்ட காரியங்கள் யாவும் வெற்றியடைவதால் ஒரு நிறைவான மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை உங்கள் சொந்த முயற்சியால் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள்.
இதுவரை பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதால் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சற்று நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். இன்று மற்றவர்கள் வீண் வம்புக்கு வந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் ஒதுக்கி விடுவது உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். மேலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருப்பதும் இன்று நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்த ஒரு விஷயம் இன்று நல்ல முடிவுக்கு வருவதாலும் தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை கூட முடிக்க முடியாமல் தடைகள் வருவதையும் பார்த்து சற்று சற்று மன வருத்தம் அடையும் நாளாகவே இருக்கும். இருப்பினும் தன்னம்பிக்கையோடு அத்தியாவசிய பணிகளை செய்து தெய்வ வழிபாடு செய்வதால் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக மனதிற்குள் இருந்த ஒரு பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இந்த பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.